வணக்கம் நண்பர்களே, இது அம்மாப்பேட்டை ஹோலி கிராஸ் ஸ்கூலு. இந்த ஹோலி கிராஸ் ஸ்கூலுக்கு பின்னாடி ஒரு 200 அடியிலேயே கிட்டத்தட்ட ஒரு சரடி 1450 சரடியில் பிளாட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா தார் ரோடு வசதி, நீட்டான ஏரியாவிலே இருக்குது. இது சூப்பரான இடம், மிஸ் பண்ணாதீங்க. கார்பரேஷன் லிமிட்லேயே இருக்குது. இந்த இடம் தான் இது. பாருங்கள், அக்கம் பக்கம் எல்லாமே நீட்டான வீடுங்க. 20 அடி ரோடு, ட்ரைனேஜ் வசதி, இபி வசதியில் இருக்குது. இந்த பிளாட்டு தெற்கு திசை பார்த்த மாதிரி இருக்கும். இதில் என்ன ட்ராபேக் அப்படின்னா, ரயில்வே ட்ராக்கு பக்கமாக இருக்குது. பட் அவங்க 10 அடி தனியாக விட்டுட்டாங்க. இந்த இடம் டாக்குமெண்ட் கிளியரு, பட்டா இடம். உங்களுக்கு நீங்கள் கார்பரேஷன் லிமிட்டில் அம்மாப்பேட்டை பக்கத்தில் 1450 ரூபாய்க்கு பிளாட்டே கிடைக்காது. இது இந்த ரோடை தாண்டி இந்த பக்கம்னா 4500 போகுது. ரெண்டுமே பக்கம் பக்கமாக தான் இருக்குது. இந்த இடத்த பார்க்கணுன்னா கீழே திரும்ப கால் பண்ணுவாங்க, டேரெக்டாக கொண்டு போய் பார்க்குறோம். சுற்றி நீட்டான ஏரியா, அருமையான வீடுங்க இருக்கிற ஏரியா. ரோடு வந்து 10 அடி ஆல்ரெடி விட்டுட்டாங்க. இந்த பக்கம் நமக்கு எக்ஸ்ட்ரா எடுக்க மாட்டாங்க, பட்டா இடம் தான். ஒரு வேளை எடுத்தால் கூட 10 அடி எடுத்தால் கூட அதுக்கு என்ன அமௌண்ட்டோ இது கொடுத்துருவாங்க. இந்த அருமையான இடத்த மிஸ் பண்ணாமல் அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.